ஹலோ சார், நான் மீனாவுடைய ஓரவத்தி பேசுகிறேன்.
சொல்லுங்கம்மா.
அவங்க உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டிருந்தாங்கல்ல, இப்போ உடம்பு சரியாயிடுத்துங்க சார். நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உடனே வேலைக்கு வந்துடுவாங்க. நான் கால் பண்ணதா நீங்கள் எதுவும் சொல்லிக்காதீங்க சார். ஆ வச்சிடுறேன் சார். ஆ என்ன சார் ஃபோன் அடிக்கிறாங்க? ஹலோ, ஆ சொல்லுங்கள் சார்.
மீனா, உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சுல, உடனே ஆஃபீஸ் கிளம்பி வாங்க.
ஆ சரிங்க சார். நமக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொன்னது ஹெச்ஆருக்கு தெரிஞ்சிடுச்சா? எதுக்கு நம்மளை உடனே வேலைக்கு கூப்பிட்றாங்க? சரி கிளம்புவோம். மாமி வேலைக்கு போயிட்டு வரேன் மாமி. என்னது வேலைக்கு கிளம்பிட்டியா? திடீர்னு என்னம்மா வேலைக்கு கிளம்பிட்டேன்? ஆஃபீஸில் உடனே வர சொன்னாங்க மாமி. மாமி நான் வேலைக்கு போயிட்டு உடனே நீங்கள் இவங்க கிட்ட என்ன பண்ண போறீங்கன்னு அதே நினச்சி கஷ்டமாக இருக்கு மாமி. அப்புறம் என்ன பண்ணுறது? நீ வேலைக்கு கிளம்புமா, நான் பார்த்துக்கிறேன். சரிங்க மாமி, நான் ஈவினிங் வந்துடுவேன். நான் வந்ததும் ஜாலியாக பேசலாம்.